இன்னைக்கு வந்து திண்டுக்கல்ல இருந்து காயத்ரி வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, tomato dosa, thakkali dosa அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக thakkali dosa வந்து நம்மகிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதனால தான் இந்த ரெசிபி வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டிஷ்.
ம்
நம்ம நார்மலாக வந்து தோசை அப்படின்னா உங்களுக்கு ஆனியன் தோசை, தென் அதுக்கப்புறம் பொடி தோசை,
ம் பொடி தோசை, போட்டி தோசை, அப்புறம் உருளைக்கிழங்கு தோசை, மஷ்ரூம் தோசை, இந்த மாதிரி நிறைய தோசை இருக்கு.
அதுலேருந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது தான் இந்த thakkali dosa.
ஆ ம் ம்
இது வந்து ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம்.
ம்
ஸோ நம்ம அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டோம்.
ம்
சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க
இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
thakkali dosa செய்ய தேவையான பொருட்கள்: தோசை மாவு 2 கப், பூண்டு 5 பல், பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, இஞ்சி நெல்லிக்காய் அளவு, வேக வச்சு தோல் உரித்த தக்காளி 6 நம்பர், வெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன்.
thakkali dosa செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரவை இந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும்.
ம் ம்
எடுத்துகிட்டு நம்ம சுடு தண்ணியில் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
ஸோ இந்த தோல் உரித்த தக்காளி, வேக வச்சு தோல் உரித்த தக்காளி.
ம் ஓகே.
தென் அதிலே வந்து கொஞ்சமாக இஞ்சி,
இஞ்சி,
அப்புறம் பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
இந்த தக்காளி தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழுத்த தக்காளியாக நம்ம சுடு தண்ணியில் நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ம்
ஸோ தோல் உரித்த வேக வச்சு தோல் உரித்த தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துட்டோம்.
ஓகே.
இதிலே கொஞ்சமாக ஜீரகம்.
சீரகம்.
ஆமாம், உங்களுக்கு வெறும் தக்காளினா ரொம்ப பிளாண்டாக இருக்கும். தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
தென் அடுத்தது நம்ம
ஃப்ளேவராகவும் இருக்கு இல்லையா?
இதுக்கு தேவையான உப்பு. தோசை மாவில் ஆல்ரெடி வந்து உப்பு இருக்கும். இந்த மசாலா, இந்த நம்ம என்னென்ன சேர்க்குறோமோ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணால் போதும்.
ம் ஓகே.
கொஞ்சமாக பூண்டு, இதை வந்து நம்ம நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நார்மல் தோசை மாவில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் Okay chef.
இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
Chef அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுத்துகிட்டு வந்தாச்சு. தென் இதை வந்து நம்ம நார்மல் தோசை மாவில்
ம் ம்
ஆட் பண்ணிக்கலாம்.
இட்லி மாவா தோசை மாவா?
தோசை மாவு ஸோ நார்மலாக இப்போ பண்ணுற தோசைக்கும் இதுக்கும் ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் Okay chef.
Artificial colour எதுவுமே சேர்க்கலை, ஃப்ளேவர்ஸ் எதுவுமே சேர்க்கலை, வெறும் தக்காளி மட்டும்தான் சேர்த்தோம்.
ம் Okay chef.
இதுலேயே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடச்சிரும் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இதை.
அப்புறம் க்ரீன் கலர் வேணா கீரை அரைச்சி போட்டுக்கலாம். கரெக்டா?
அப்புறம் கொத்தமல்லி, புதினா,
அப்புறம் பீட்ரூட் பிங்க் கலர் தோசை.
கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து அரைச்சி அது க்ரீனாகவும் கொடுக்கலாம்.
ஆ ம்
ஆமாம்
செஃப், இந்த ராகில கூட தோசை சுடுவாங்கல்ல?
ஆமாம்.
ஆ
ஓகே, இந்த தோசை ஊற்றிடலாம்.
Okay chef.
இதிலே வந்து பட்டர் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
Okay chef.
ஏன்னா பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் பட்டரு இல்லை நெய் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும்.
ம். இப்போ சில பேருக்கு பட்டர் பிடிக்காது, அப்போ அவங்க ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ம்.
பட்டர் வந்து நல்ல சாய்ஸ், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அவ்வளோதான். தென் இதை மூடி போட்டுடலாம்.
ஓகே
அவ்வளோ. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக வந்து குக்கரியில் நம்ம என்ன வேணால் பண்ணலாம்.
செஃப். இப்போ வந்து இப்போ ராகி மாவு, கோதுமை மாவு அதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதில் நம்ம ஆட் பண்ணலாமா இந்த மாதிரி?
இல்லை ஆக்சுவலாக அதில் காம்பினேஷன் அந்தளவுக்கு நமக்கு எடுக்காது.
ம். எடுக்காது. ம். ஓகே.
உங்களுக்கு ராகியே வந்து இப்போ நான் நார்மலாக ராகி தோசை செய்கிறத நீங்கள் ராகி ரவாவாக செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
அதாவது நம்ம அடிக்கடி சொல்கிறது தான், ஹெல்த்திங்கிற நேமில் நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம அந்த மாதிரி மாற்றி யோசிச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும் செஃப். ம். லைக் இப்போ என் வீட்லேயும் பழக்கியிருக்காங்க. நான் நிறையா வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன். ஸோ அது மேக்ஸிமம் வந்து இப்போது கீரை நான் நிறைய சாப்பிட மாட்டேன், கீரை சுத்தமாக சாப்பிட மாட்டேன்.
ஓகே
ஸோ அது வந்து அழகாக அரைச்சி எனக்கு வந்து தோசையில் அப்படி கலக்கி கொடுத்துருவாங்க.
ஓகே, ராகிலையா இல்லை ஜென்ரலாக?
ராகிலையும் சரி, அப்புறம் வந்து செஃப் கம்புலையும் தோசை சுட்டு தருவாங்க.
ஓகே, அதாவது எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம நினச்சோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல ஃபுட்டு கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
கொஞ்சம் மெனக்கடல் இருந்தாலும் அதை டேஸ்ட்டாக கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம்.
thakkali dosai எப்படி செய்கிறங்கிற பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் தோலுரிச்ச தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், உப்பு, பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி தோசை மாவோடு கலந்து தோசை வார்த்து கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்தோன்னா சுவையான thakkali dosai தயாராகிடும்.